இரண்டாம் தந்திரம் பிரளயம். கருவறை மூடிக் கலந்தெழும் வெள்ளத் திருவரும் கோவென் றிகல இறைவன் ஒருவனும் நீருற ஓங்கொளியாகி அருவரையாய் நின்று அருள் புரிந்தானே. அலைகடல் ஊடறுத் தண்டத்து வானோர் தலைவன் எனும் பெயர் தான் தலை மேற்கொண்டு உலகார் அழல் கண்டு உள்விழாதோடி அலைவாயில் வீழாமல் அஞ்சலென்றானே. தண்கடல் விட்ட தமரருண் தேவரும் எண்கடல் சூழெம் பிரானன்றிறைஞ்சுவர் விண்கடல் செய்தவர் மேலெழுந்தப்புறம் கண்கடல் செய்யும் கருத்தறியாரே. சமைக்க வல்லானை சயம்புவென்றேத்தி அமைக்க வல்லாரிவ் உலகத்துளாரே. திகைத்தெண் நீரில் கடலொலி ஓசை மிகைகொள அங்கி மிகாமை வைத்தானே. பண்பழி செய்வழி பாடு சென்றப்புறம் கண்பழி யாத கமலத்தில் இருக்கின்ற நண்பழி யாளனை நாடி சென்றச்சிரம் விண்பழி யாத விருத்தி கொண்டானே.